என கண்பான தெய்வ பிள்ளையே கத்திரை நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு கிருபியோடு இருப்பதாக நம்முடைய ஒரு வாழ்க்கையந்தயத்துக்கு ஒப்பாக பவுல் எழுதுகிறார் என கண்பான தெய்வ பிள்ளை நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு ஓட்ட பந்தயம் நாம் அதை ஓடியே தீர வேண்டும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ஓட்ட பந்தயத்தை கத்தர் வைத்திருக்கிறார் அதை குறித்து நான் ஒரு வசனத்தை நாம் இன்றைக்கு சிந்திப்போம் எப்ரேரி புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்தோமானால் ஆகையால் மேகம் போன்ற இத்தனை தரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோட ஓட கடவும் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம் என கண்பான தேவ பிள்ளையே நம்முடைய ஓட்டம் உலகத்தையோ அல்லது உலக பொருளையோ நோக்கி இருக்கக்கூடாது இவைகள் எல்லாம் நம் ஓட்டத்தை நிறுத்திவிடும் நம் ஓடுகிற ஓட்டத்தில் நம்முடைய விசுவாசத்தை துவக்கணும் முடிக்கிறமா நோக்கி ஓட வேண்டும் ஆகையால் தான் இந்த உலகத்தில் தேவனால் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஓட்டம் உண்டு என்று கத்த சொல்லுகிறார் அந்த ஓட்டத்தை நாம் தேவனையே முன்னாக வைத்து ஓட வேண்டும் நம்மில் அநேகர் உலகத்தின் காரியங்கள் பணம் பொருள் சொத்து சுகம் என்று அவைகளை முன்னாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் தேவனால் மீட்கப்பட்டு கத்தரால் அழைக்கப்பட்ட நம்முடைய நோக்கம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே ஆகவேதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் தேவனுடைய ஆசிர்வாத்து எழுந்து போகாதபடிக்கு நம்முடைய ஓட்டம் கர்த்ரா இயேசு கிறிஸ்து மேலே இருக்க வேண்டும் எனக்கு கண்பான தேவ பிள்ளையே தேவனை முன்னாக வைத்து நாம் ஓடுவோமானால் நம்முடைய ஓட்டம் தடைபட்டு போவாது ஏனென்று நம்மை நடத்துகிறவரும் நம்மை ஓட வைக்கிறோம் நம்முடைய ஓட்டத்தில் நம்மோடு வருகிறவரும் கர்திரா இயேசு கிறிஸ்து மாத்திரமே ஆகவேதான் சங்கீதம் பதினாறு எட்டை நாம் வாசிக்கும் பொழுது தாவிதி சொல்லுகிறான் கர்த்தரை நான் எப்பொழுதுமே எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை தேவடைய பிள்ளையே நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தனை நாம் முன்னாக வைத்தோமானால் எத்தனை சோதனைகள் எத்தனை போராட்டங்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உன் நோக்கம் நிற்காது ஏனென்றால் உன்னை கண்காணிக்கிறவர் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தவர் கர்த்தர் உன்னை நடத்துகிறவர் கர்த்தராக இருக்கிறார் ஆகவேதான் நமக்கு முன்னாக நம்முடைய விசுவாசத்தையும் தேவனையும் முன்னாக வைத்து நாம் ஓட வேண்டும் என்று நாம் வாசிக்கிறோம் என கண்பான தேவ பிள்ளையே நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம் போராட்டங்கள் வரலாம் கலக்கங்கள் வரலாம் எதிராளிகள் வரலாம் சத்துருக்கள் எழுப்பலாம் சோதனைகள் வரலாம் ஆனால் நம்முடைய ஓட்டம் நிற்காத ஓட வேண்டுமானால் நமக்கு முன்னாக கர்த்தரையை வைக்க வேண்டும் அதிகால வெள்ளை தேவடைய பிள்ளையின் ஓட்டத்தை பார் நீ தொடங்கி இருக்கிறாய் கர்த்தரோடு கூட இயேசு கிறிஸ்துவ இன்றைக்கு சொந்தரட்சராக ஏற்றுக்கொண்டாயோ அன்றிலிருந்து உபத்திரவும் போராட்டங்களும் உண்டுதான் இல்லை என்று இல்லை ஆனால் அது மத்திலே தேவனுடைய கருவை உனக்குண்டே தேவனுடைய தேற்றங்களாக இருக்கிறார் நீ ஆவில் வேதம் சொல்கிறது நீ அக்கிலி நடக்கும் பொழுது நோடு கூட வருவேன் ஆறுகளை கடக்கும் பொழுது நோடு கூட இருப்பேன் என்று கத்த சொல்லுகிறார் வாக்குத்தங்களை முன்னாக வைத்து நாம் ஓடுவோம் தேவ பிள்ளையே உலகத்தை எல்லா மக்களுக்கும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் உண்டு ஆனால் அவர்களுக்கு இல்லாத ஒரு பெரிய சாக்கியம் உனக்கு கத்தர் வைத்திருக்கிற ஒரு மாபெரும் கருவாய் அவர் நோடு இருக்கிறார் பயப்பட வேண்டாம் நாம் பொறுமையோடு ஓடுவோம் தேவனைக்கு நோக்கியே ஓடுவோம் உலகத்தில் ஆயிரம் காரியம் நமக்குள் இருந்தாலும் தேவனை நோக்கி போகிற ஒரு வாழ்க்கை மகிமையான ஒரு வாழ்க்கையாக இருக்கும் ஆகவே தான் தேவடைய பிள்ளையை நம்முடைய சுபாவங்களை மாற்றி நம்முடைய எண்ணங்களை எடுத்து விட்டு உபத்திரவத்தை கண்டு கலங்காதபடிக்கு போராட்டங்களை கண்டு நாம் சோர்ந்து போகாத படிக்கு தெய்வனாய் கர்த்தன நடத்த வல்லவராக இருக்கிறார் இந்த விசுவாசத்தோடு நாளை தொடங்க தேவ பிள்ளையே கர்த்தனுக்கு முன்னாக இருக்கிறார் உன் விசுவாசத்தை துவக்கணும் முடிக்கணுமாய் ஏசு கிறிஸ்துவை நோக்கியே நம்முடைய ஓட்டம் இருக்கட்டும் அப்பொழுது நிஜயமாய் ஓடுவாய் நிஜயமாய் ஓடும் பொழுது கர்த்தர் உனக்கு வெண்வஸ்திரத்தை தடிப்பார் உனக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வார் அந்த நம்பிக்கையோடு போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம் எங்கள் விசுவாசத்தை துவக்கரும் முடிக்கருமாகிய கர்த்தராக ஏசு கிறிஸ்துவே சோதனைகள் சோர்வுகள் போராட்டங்கள் அநேக காரியங்கள் வந்தாலும் எங்களுடைய எண்ணம் எல்லாம் நீர் மாத்திரமே உண்மையை நோக்கி நாங்கள் ஓடி முடிக்க எங்களுக்கு உதவி செய்யும் அன்றைய மாம்சத்தின் சிந்தனைகளும் மாம்சத்திலே காணப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் ஒதுக்கிவிட்டு கத்தரையே நாங்கள் நோக்கி போக எங்களுக்கு உதவி செய்யும் செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் ஆசிர்வத்து கவனப்படுத்தி கர்த்தாவே நிரவுளை மாற்றி நடத்தும்படியாய் ஏசுமி நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து இந்த நாள் முழுவதும் உங்களோடு கொண்டிருப்பாராக ஆமேன்